ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்னைக்கு நீங்க ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய நாளைக்கு பிறகு நாங்க ஒரு ஷாப்பிங் வந்திருக்கிறோம்.
ஓ
எங்கேன்னு பார்த்தோம்னா இது வந்து மீரிகமையில இருக்கிற ஒரு ஷாப்பிங் சென்டர்.
மீரிக்கமை
அதுக்கு பேர் வந்து தம்பிக்கை தம்பிக்கை
தம் தம்பிக்கு நீர்கொழம்புல தான். இப்போ அங்கால அங்கால பக்கம் போனோம்னா எங்களுக்கு நீர்க்குழம்பு டவுன், இங்கால பக்கம் வந்தோம்னா மீரிகமை டவுன்.
நீர்கொழும்புல தான்.
அப்போ என்ன செய்வோம், ஒரே நீர்க்குழம்புக்கு தான் போகிறது. சியாரி நோ லிமிட் அப்படின்னா அங்கால தானே போகிறது. அதனால இங்கே வந்து உண்மையிலேயே மலிவும் நல்ல ட்ரெஸ்ஸும்.
நல்ல பொருளும் இருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் பொருள் தேவை, அதனால இங்க வாங்க வந்திருக்கிறோம்.
அதனால நாங்கள் இங்கே ஷாப்பிங் பண்ண வந்துருக்கோம்.
வாங்க நாங்க வீடியோக்குள்ள போறோம். வீடியோ அப்படி இருக்கு, வீடியோக்குள்ள உள்ள போய் என்னென்ன பொருள் என்னென்ன விலையில இருக்குன்னு காட்டுறோம். கண்டிப்பாக வீடியோக்குள்ள வந்து பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
காட்டுறோம், வாங்குறோம், பாருங்க.
வாங்க போகலாம், வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். தரமுடியாச்சா?
ம்
ஏமா யா அம்மா ஹேண்ட் பேக் வச்சுக்கல, திருப்பி போட்டு விடு.
ஓ அப்பா அவ ஷர்ட் அப்பா
வீடியோ
என்னண்ணே உங்களோட வயசுல இருக்கிற பிள்ளைகளோட விளையாண்டு இருக்கு, நீ குழந்தை மாதிரி விளையாடி கொண்டிருக்கு.
விளையாடு புத்தி. என்ன என்ன இது வேணுமா? இது என்னது?
அந்த போலாஜி லைட் எரியுது, எரியுது இல்ல.
அஞ்சரை பிள்ளைகள இப்போ ஸ்பைடர் மேன்லாம் இருக்காருல்ல, இவருக்கு சூப்பர் மேனா நீ?
உடுப்பு போட்டு அதான் உடுப்பு போட்டு இஞ்சி பாருங்களேன், இந்த வாத்துக்கு எத்தனை குட்டி போட்டிருக்குன்னு.
வாங்க மேல போட்டு வைப்போம்.
இஞ்சி போட்ட இந்த வாத்துக்கு எவ்வளவு குட்டி போட்டிருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு குட்டி போட்டு கடை வச்சிருக்கிறாங்க. பொரிச்சுட்டா இஞ்சி பாரு, இந்த வாத்து கடை வச்சிருக்காங்க, குட்டி பொரிச்சிட்டு மூணு குச்சி குஞ்சு பொரிச்சிருக்கு குஞ்சு. ஐயோ
அப்படி செய்யணும்னு
தள்ளி தள்ளி
நல்லா இருக்கானே இதெல்லாம்.
தள்ளி சொன்னாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலதான் நல்ல இடம் இருக்கு, மேல போகும். உங்களுக்கு இடம் மேலதான் இருக்கு.
வீடியோவுக்கு வளர்ச்சி ஆளை கொண்டு வரணும்ல, குழந்தையில கொண்டு வந்துட்டு சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கு.
நான் பொறாம இந்த அழகுல இருக்கு சொன்னீங்களா?
நானும் வடியா வந்துட்டேனேக்கா.
பாரு, நீ அழகண்டா மேடம்.
நல்லா பெண்ணு கேட்குது.
இது கொள்ளுவோம்.
என்ன இதுக்குள்ள நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் செருப்பு. நிறைய நல்ல நல்ல செருப்புகள் இருக்கு.
இது வச்சிங்களா நீங்கள்?
இந்த கலர்ல
ம்
இந்த கலர்ல இருந்தா இந்த அளவுல இருக்கக்கூடாது. இப்போ போட்டு பார்க்கறதுபடியா இருக்கான்னு சொல்றீங்க.
உண்மையாக தான் சொல்லுவேன்.
ம்
வெள்ளை காலம் இல்லை உங்களுக்கு.
ம் என் செருப்பு கேட்ட கலர் இருக்கு பத்தியா? இல்லக்கா,
நதியா ரெண்டு வாங்கிட்டு வாங்கக்கா.
என்ன பிரச்சனை? இது எத்தனை? முப்பத்தெட்டு தான். இந்த நான் எனக்கு இப்போ சின்னதா இருக்குது. வளர்ந்துட்டேனோ, கால் வளர்ந்துட்டு போல.
அடிச்சு
ஆ ஓ
லியம்
ஓய்
இங்கே அம்மா இல்லை வாட்டாம போட்டு பார்க்குற ஆசைக்கு.
இது நல்லா இருக்கா? இது பெருசா இருக்கா? முப்பத்தி எட்டு. என்ன ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அம்மா தர்ஷன்,
பொம்பளை பிள்ளைய காட்டினா தானே அடுத்த பிள்ளையில வந்து விட்டுக்குங்க, பாவம் தானே.
நீ ஆ நீ பாவம் பாக்குற
நதியா சூவெல்லாம் இருக்கு, வந்து எடுக்கு.
பொம்பளை பிள்ளைய. இது ரெண்டும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம்
இது இது நல்லா இருக்கா?
ஓ
இது நல்லா இருக்கா? நான் இந்த கலர்
உங்களோட முகத்துக்கு நல்லா இருக்குல்ல எல்லாமே. அடிச்சு விடு.
இந்த இது நல்லா இருக்கா? தானே கேஷுவலா இருக்கிறது வந்து நல்லா இருக்கா? ஆனா பெருசா இருக்கா மாதிரி என்ன?
போய் சாப்பிடலாம்.
எல்லா உடுப்புக்கும் போடலாமா? இதா இதா எது நல்லா இருக்கு?
பாட்டா நல்லா இருக்கு.
எதுடா இதா? இந்த கலர் இந்த கலர்
அந்த கால்
எது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. லைட் பார்த்து வாங்க.
நான் சொக்க சிட்டியா காட்டிட்டு
இது செப்பல் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு நல்லா இருக்குல்ல உங்களுக்கு வெள்ளை காலுக்கும்.
நம்மளுக்கு இது செட் ஆகாது. அடுத்து வச்சிருக்கேன் நான். மனசாட்சி தட்டு. நான் போய் வெள்ளவும் முள்ளுடுப்பு வந்து இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்குரிய உடுப்பு எடுத்து நான் எல்லாருக்கும் சரி நான் பாவங்கள்னு பார்த்து நான் எடுக்க அவள் பாருங்க.
ஏ
இது ரெண்டும் மணிக்கா, இது ரெண்டும் தனக்கா.
உனக்கு உன்னட்ட வந்து
அதான் கீழே போய் அடிவிடுவோம்.
கண்ணு
உனக்கு வந்து நான் என்ன சொன்னேன், இவள்கிட்ட எல்லா கலர்லயுமே செருப்பு இருக்கு, எல்லா டிசைன்லயுமே இருக்கு.
தேவையில்லை, நீ அதுலயும் அதுல ஒன்று எடுத்து வச்சிருந்தாலே என் மனசு அதைத்தான் மரம் போறது புலவர வச்சாங்க.
அதால நான் சொன்னேன் நதியா சோ அடுத்த லைஃப்ல
முன்னுக்கு எடுத்து வச்சுட்டு தான் நின்று நான்.
எது இதா மண்டையில போகுது. இந்த செருப்புகளோட வடிவுக்கு இதுகளோட விலை இல்லை எல்லாமே. இந்த செருப்பெல்லாம் கடைசி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா அறுநூறுவா தான் இந்த செருப்புகளோட விலை. எவ்வளோ வடிவாக இருக்குண்டு உண்மையாக செம்மையாக இருக்குது. இதெல்லாம் அந்த விலை தான். இங்கே அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான். இதைத்தான் நான் எடுக்க போகிறோம் போல். பொறுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு நான் ஏன் எடுக்கிறேன்னா உங்கள்கிட்ட எல்லா கலர்லயுமே இருக்கு, அதனால தான் நான் எடுக்கல.
என்னது இருக்கு இல்லைன்றது ரெண்டாம் பட்சம். இது எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
ம் ஓகேவா?
ம் என்ன பிரச்சனை, உங்கள்கிட்ட எல்லா கலர்லயுமே இருக்கு.
இருக்குன்றதை விட நாம இப்ப என்ன டைல இருக்கிற செருப்பெல்லாம் கடைசி ஒரு ஆறு நாலஞ்சு வருஷம்
அது இதுதானே செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
வர கழுகு வழியா இருக்கீங்க.
சரியா செம்மையா இருக்காது.
வழியா நான் புள்ள இல்லவா
ம்
சொன்ன மாதிரி இருக்கிற காசு தரட்டும்.
எப்படா சொன்னாங்க?
மேம் சொன்னோம் கீழே வரும்போது நான் என்னத்தை பார்த்தாலும் நல்லா இருக்கு.
ம் ஷார் நீங்க என்ன தர்றீங்க?
என்ன தேவை நீங்க வார மட்டும் பார்த்து கொண்டு இருக்கீங்க.
பாத்தியா, அப்படிதான் ஷாப்பிங் போனா லேட் ஆகும் கேர்ள்ஸ் போனா.
போனா
நல்லா இருக்குமா?
வெளிக்கிட்டு இங்கே புள்ள தவண்டு வருது. நீயா දැන් යන්නේ ටී-ෂර්ට් බලන්න.
என்ன
அப்பா கலரை பார், கிழிச்சிட்டு எனக்கு.
எனக்கு உண்மையாவே இந்த கலர் தான் ஃபேவரட். நல்லா இருக்குல்ல அது?
இங்க மஞ்சள் அப்படி இருக்குதியா?
அது இந்த
நம்ம அந்த கலர்ல எடுத்தா பேசுவா தெரியுமாவா? வந்துட்டு வந்துட்டு நீங்க வரேன். என்ன செய்றீங்க?
இங்க பாரு, இந்த சட்டை நல்லா இருக்காடா? இந்த சட்டை நல்லா இருக்கா?
ஓ வேற வேற லஞ்ச் பாருங்க, நேமே வேற லெவலில் இருக்குது.
ஆமாங்களா?
என்ன செய்றீங்க உள்ள? என்னவா? ஓய் டன். முதல்ல அவங்க பிள்ளைங்களே
பாப்போம் பாப்போம் பாப்போம். லியா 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 லியா,
ஐயோ, இதுக்குள்ள போனா லிஃப்ட் இது வழியா இருக்கானே?
அது வடிவா இருக்கு.
எது லூசி இல்லையா?
லியா கையில வச்சிருக்கிறது.
எப்படி இல்லையா நீ? இந்த இந்த அம்மா பாரு, அம்மா.
அது இல்லை இல்லை.
கிளிநொச்சியில் பிராண்ட் பண்ண பெல்ட் முந்நூற்றம்பது ரூபா கொழும்புல. என்னம்மா
கடவுளே, அப்படிதான் எழும்பி நடக்க சொன்னா. எழும்புங்க எழும்புங்க. நடந்த புள்ள திடீர்னு கவலை வலிக்குது.
கத்
எழும்புங்க ஐயா குட்டி, ப்ளீஸ் எழும்புங்க. இந்த இந்த தரிசனமா மாட்டேன், எழும்பி போங்க. எழும்புங்க எழும்புங்க, நடந்து போங்க.
அடி கிருக்கு என்ன ஆடுறீங்க?
குட்டி பிசாசு வருது, குட்டி பிசாசு குளிக்காத
ஒன்றும்
இது ஒண்ணு இல்லையா?
பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு.
இது சரவண
புளி அது மாமாவா? இது அவங்க மாமாவா?
அண்ணே அலெக்ஸ் பாண்டியன்.
நிலம் இங்க வாங்க. இது என்னடா நடந்த புள்ள திடீர்னு தவழுது.
இந்த மால்ட தலை
அந்த அந்த ரெஸ்டாரண்ட் ரூமுக்கு போக போறது.
என்னம்மா?
செருப்பு வாங்கினியா?
இல்ல
நல்லா இருக்கா?
என்ன லியா?
லியா எழும்புங்க லியா. ஓய் ஐயோ கடவுளே, ப்ளீஸ் எழு. ஆ என்ன லியாக்கு படுக்க முடியும்? லியா படுக்க கூடாது, எழும்புங்க ப்ளீஸ்.
லியாமா எலும்புங்கம்மா.
Stand up stand up. ம் ம் அம்மா கை தாங்க, எழும்புங்க.
லியா லியா என்னம்மா?
கொட்டைங்களை திட்டாளாடா.
சட்டையெல்லாம் எல்லாம் பார்த்து கொண்டு போறாங்க. ஆறு அப்பா போயிட்டா? அப்பா போச்சா? புள்ளையில மோதிரத்தை எங்க தொலைச்சிங்க? புள்ளையில மோதிரம் எங்க? புள்ளையில மோதிரம்
அம்மா எழும்புங்க.
என்ன? வா எலும்புங்க போ. உங்களோட இதே
என்னால தாங்க முடியல, முடியல, சத்தியமா முடியல.
லியா வந்து பாருங்க.
கொரட்டை விட்டு புள்ள நித்திர போகுது ஆண்டவரே.
இஞ்சிட்டாப்பா லியா
இந்த கொரட்டை சத்தத்தை கொண்டு வா. என்ன நித்திர இல்லையா? சொய் தொய் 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 சொய் யோ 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 சரி சரி சரி.
உடுப்புன்னு சொல்லி யாரும் தூக்கிட்டு போறாங்க.
ஐயோ ஐயோ என்ன?
இல்லையா எலும்புங்க உடுப்புன்னு சொல்லி தூக்கிட்டு போறாங்க.
மாணவியல் காமர்ஸ் டீச்சர்.
ஐயோ லாரி வந்து நீ தூக்கு தூக்கு நாடி நாடி தூக்கு நாடி தூக்குடா கிட்டி தூக்கு வந்து தூக்கு தூக்கு நாடி என்ன அடி வாங்கடி.
ஈசா நெஞ்ச உங்க புள்ளைய பாருங்க.
இங்க இவ்வளவு நேரம் அதுல படுத்து கிடந்து வர மாட்டேன். தூக்கு
ஓய்
தூக்கு தூக்கு. நான் விட்டு இருந்து கண்ணாடி உடைஞ்சாலும் இல்ல.
நீ பேக் எடுப்ப.
என்னம்மா
இங்க வா இங்க வா.
என்ன செய்யறது உங்க புள்ளைய வச்சு? உடுப்பு சாண்டி தூக்கி கொல்லி விடுங்க.
இந்த மாமா புட்டிப்பாரு, அடிப்பாரு, அடிப்பாரு. கூ கூ.
அடிக்க
எங்க அம்மா அப்பா அங்க அம்மா அப்பா. இங்க பாரு, இங்க பாரு. இதெல்லாம் இது ஒரு அம்மா பேருக்கு மட்டும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு பிள்ளைய.
புள்ளைய யாருமே மதிக்கிறாங்களே இல்லை. அவ பிஸி. என்ன என்ன படத்துல போட்டு வருவான் அவன்?
நம்ம கபடி சார் கபடி சார் போமா.
கீழே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பாய்ஸ் கலெக்ஷனுக்கு மட்டும் தான் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. விலை என்னென்ன ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாயா இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி கேர்ள்ஸ் கலெக்ஷனுக்குள்ள எல்லாம் சரி. வாங்க நான் கீழே போவோம்.
யா யா ஓ வரைக்கும் புள்ள மாதிரி கொண்டு வந்து இப்ப ஓய் வா கீழே போ, கீழே போம்பா.
கீழே விட வேணாம், கீழே விடவே வேணாம்.
ம் வாடா கீழே போ. விளையாட்டு சாமான் இருக்கு மேடம், பாப்போம். அது வேற
இங்கயா இல்லையா?
கடைசி நாங்கள் பில் போகிற இடத்துக்கு வந்துட்டோம்.
பேக்
இல்ல அது தம்பரு இல்ல இல்ல ஃபுல்லா படிக்க இல்ல செய்யறது.
பில்லை பாரு.
இதே இல்லை, இதை எடுத்துட்டு
ஹலோ இல்ல அதுதான் கீர்த்தி.
நீ பார்த்தோட்ட வேலை முடிச்சு விட்டீங்களே பாய்.
இல்ல கீர்த்தி நீ தனியாவே
ஃபுல்லா முடிச்சு விட்டா.
இல்ல அதான்
இது என்னல ஓ கோடி காட்டுவோம் சரியா?
இவளை எல்லாம் ஒருத்தன் கல்யாணம் கட்டி குடும்பம் நடத்துறானே, அவன் காலை தொட்டு கும்பிட்டாலும் ஐயாயிரமா ஐயாயிரத்துக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபா.
வந்தாலும் ஐயாயிரம் தாண்டி எடுக்க மாட்டேன். அப்படிதான் சொல்லிட்டு வந்தா ஐயாயிரம் தாண்டாது வாங்கண்டி.
அதான் அது அஞ்சு கணக்கு உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு. அது அஞ்சு இல்ல ஐம்பது உண்டு. இனி வருவியா?
இனி வர மாட்டேன். வேற எங்கே போனாலும்
இதாவது பரவாயில்ல.
நோ சார்ஜ்.
போன வருஷம் டிசம்பருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா
பெருங்கையை வச்சுட்டு போய் எப்படி மூட்டையை தூக்கிட்டு வர்றதுக்கு
வாங்கிட்டு போறாளே.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஜெயிச்சிட்டோம்.
இவ பாத்தீங்கன்னா எங்களோட ஷாப்பிங் உண்மையாவே நல்லபடியா முடிஞ்சிட்டது.
நல்லபடியா முடிஞ்சுதா?
உண்மையாவே நல்லபடியா முடிஞ்சிட்டு. என்னென்னா உண்மையா சொல்ல இப்ப சில விஷயம் சொல்ல இயலாது. ஏனண்டா இங்கதான் எங்களுக்கு தேவையான நிறைய உடுப்பு இருந்தது. அது என்னத்துக்கு இந்த விலை வந்ததுன்னு யோசிக்கலாம். அதை நாங்க கொஞ்சம் தேவையான உடுப்பு வாங்கினாங்க, அதனாலதான் இந்த விலை வந்தது. உண்மையாவே என்னன்னு சொல்றது, அளவான விலையாவும் இருக்கு, நல்ல பொருள். ஓமா இல்லையா?
ஓ அதான் ஐம்பத்தி அஞ்சு.
உண்மையாவே நல்ல பொருள். நாங்க போயிட்டு செய்யறோம் எங்களோட ஷாப்பிங் இதோட நல்லா வலிக்கிட்டு. நீங்களும் வேணுமெண்டா இந்த கடை வந்து நல்ல கடை, நீங்களும் வந்து மறக்காம ஷாப்பிங் பண்ணி பாருங்க. Okay bye.
மீரிக்கா மேல வந்து தம்பிக்கை கேட்டா எல்லாருக்குமே தெரியும், பெரிய கடை, பெரிய ஷாப்பிங் மால் தான்.
நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். மறக்காம உங்களுக்கு எங்களை இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிக்குதா இல்லையோ, எனக்கு கீர்த்திக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்.
மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.